நாளைக்கு தைப்பூசம்னா இன்றைக்கே வீடு வாசல்லாம் கழுவி மொழுவி கோலம் போட்டாச்சு. பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் பூஜை ஜாமானும் விளக்கி வச்சுட்டு சர்க்கோண கோலமும் போட்டாச்சு. தைப்பூசத்து அன்னைக்கு விடிய காத்தால சீக்கிரமாக எழுந்திரிச்சு வெயிலுக்கு முன்னாடி பிள்ளைங்கள்லாம் எடுத்துக்கிட்டு பால் குடம் கொண்டு போகிறது தான் நேர்த்தி கடனே. நான் வந்து காப்பு கட்டி 7 நாள் ஆகுது. 7 நாள் வந்து காலைல டிஃபன், மதியம் வந்து சாப்பாட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு நைட்டு மட்டும் சாப்பாடு சமைச்சதுக்கப்புறம் விரதம் விட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். கிட்டத்தட்ட 21 நாட்களாக வந்து அசைவம் சாப்பிடாம முருகருக்காக வேண்டிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த தைப்பூச விரதத்தை நல்லபடியாக வந்து நான் இருந்து முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து எனக்கு விதைச்சவர் வந்து முருகன். அதை வந்து நான் நல்லபடியாக செயல்படுத்திட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். விடிய காத்தால ஒரு 6 மணிக்கெலாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பால் குடம் எடுத்து கட்டிட்டு நான் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டோம்னா எங்கடான்னு சொல்கிறீங்களா? நாங்கள் திருச்சி மாவட்டம் தான். எங்கள் ஊர்லேருந்து வயலூர் முருகன் கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஒரு 5 கிலோமீட்டர் வீட்டிலேருந்தே நடந்து போகலாம் அப்படின்னு நினச்சேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து செகண்ட் ஷிஃப்ட் வேலைக்கு போகணும் 10 மணிக்கு அப்படின்னா நம்மளால் லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் மட்டும் நடந்து போகலாம் அப்படின்னு பால் குடம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மஞ்சள் துணி போட்டு நூல் சுற்றி கட்டிட்டு அதுக்கப்புறம் பூ வச்சுட்டு வீட்டில் சூடம் சாம்பிராணி எல்லாம் கொளுத்திட்டு விளக்கு முகம் பார்த்துட்டு முருகா அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் வீட்டிலேருந்து பால் குடம் தூக்கிட்டு இப்போ வண்டியில் கிளம்பிட்டோம். எனக்கு குளிக்கிற நாள் வரல அப்படின்னா பங்குனி உத்திரத்துக்கும் இந்த தைப்பூசத்துக்கும் நம்ம சாவுற வரைக்கும் நான் அந்த உடல் வந்து முருகப்பெருமானுக்காக படைக்கப்பட்டதுன்ற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து பால் குடம் எடுக்கலாம் அப்படின்னு நேர்த்தி கடன் வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 2 வருஷமாக தான் எடுக்கிறேன். இதை வந்து இன்னும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னால் எடுக்க முடியாத சமயங்களில் கூட என் பசங்களையாவது பால் கொண்டு போய் முருகருக்கு ஊற்றிட்டு வாடா அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறேன். நான் வந்து சின்ன பிள்ளையில பிறந்ததுலேருந்தே என்னை சுற்றி முருகர் இருந்திருக்கிறாரு. ஆனால் வந்து நான் உணரலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா என்னை வளர்த்தவங்க பேர், நான் வந்தவங்க பேர் எல்லாம் சுற்றி சுற்றி முருகரோட பேர் இருக்க வீட்டில் தான் பிறந்திருக்கேன், வளர்ந்துருக்கேன், எல்லாம் இருந்திருக்கேன். ஆனால் முருகர் மேலே பற்று அப்படிங்கிறது எனக்கு வரலை. கிட்டத்தட்ட இப்போ தான் ஒரு 2 வருஷமாக முருகர் மேலே அதீத ஒரு காதல், அன்புன்னு கூட சொல்லலாம். முருகரோட நினப்புலையே இந்த வாழ்க்கையே ஓட்டிடுமே அப்படிங்கிற நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது தடுமாற நேரத்தில் எனக்கு ஆறுதல் அளிக்கிறது இந்த முருகப்பெருமான் தான். ஒரு வழியாக நாங்கள் கிளம்பி போகிறோம். நம்ம தான் ஃபஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்தா 7 மணிக்கெலாம் பனியில் ஒரு 1000 பேர் லட்சம் பேர் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அப்பா கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் இதை வந்து பார்த்தா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. வியாதிகளே தீர்ப்பவர் முருகப்பெருமான் மட்டும் அப்படின்னு மட்டும் சொல்லக்கூடாது. எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நமக்கு அள்ளி கொடுக்குறவரும் அந்த முருகப்பெருமான் தான். ஒரு கை இல்லை, 2 கை இல்லை, 12 கையாலையும் 12 கண்களாலையும் நம்மளுக்கு வந்து அள்ளி கொடுப்பாரு. கூட்டத்தை பாருங்கள், நிரம்பி வழியுது. என் பையன் என்னடானா என்னோட ஃபாஸ்ட்டாக அவ்வளோ அழகாக போயிட்டான். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வழியாக பால் குடம்லாம் வெயிட் பண்ணாமல் உள்ளே டக்கு டக்குன்னு அமுச்சு விட்டே இருந்தேன். நம்ம கொண்டு வந்த பாலை நம்ம கண்ணு முன்னாடியே அவுத்து முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுற ஒரு காட்சியை நம்ம பார்க்குறதுக்கு இந்த பிறவி பத்தாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம கொண்டு வந்த பாலை நம்ம கண்ணு முன்னாடியே முருகப்பெருமானுக்கு அந்த அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பால் மாதிரி என் மனசு ரொம்ப தூய்மையாக இருக்குப்பா முருகா, என்னோடய வேண்டுதலை வந்து நிவர்த்தி பண்ணி கொடு அப்படின்னு வேண்டிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். முருகனை நம்பி போகிறவங்க என்றைக்கும் பட்னியாக வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்குள்ளே அவ்வளோ அன்னதானம், எல்லாரும் பசி ஆறிட்டு தான் வர்ற அளவுக்கு அன்னதானம் நிறையா கொடுத்தாங்க. அதில் ஒரு சில இதெல்லாம் பிஸ்கட்டு, பால், இட்லி, ஏதோ 8 மணிக்குள்ளே என்ன தர முடியுமோ அது கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு ஒரு வழியாக தைப்பூசத்தில் முருகனோட அருளை பெற்றுட்டு வந்தாச்சு. என்ன மாதிரி எத்தனை பேர் பால் குடம், காவடி, நடந்து போகிற வேண்டுதல் இது மாதிரி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். எல்லாரோட வேண்டுதலும் முருகனோட ஆசையினால் நிறைவேறட்டும்னு தான் நான் சொல்லுவேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூச திருவிழா முடிஞ்சு பிப்ரவரி 19ஆம் தேதி திருச்சி மாவட்டத்தில் இருக்க வயலூர் கோவிலில் கும்பாபிஷேகம். எல்லோரும் கண்டிப்பாக கலந்துக்கங்க. Thank you.